வணக்கம். இன்றைக்கி மொத்தமாக நம்ம வந்து நாலு அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு செவிலியர்கள் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி Annamalai அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, நேற்று Annamalai அவர்களை வந்து கைது பண்ணும்போது அப்புறமா அவரை வந்து மண்டபத்தில் அடைச்சிருந்தாங்க ஒரு நிறைய பேர், நூற்றுக்கணக்கான மக்களை. அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் Annamalai அவர்கள் ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அதில் உள்ள எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் வந்து அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கவர் பண்ணிட்டாங்க. அதை நம்ம நேற்று வீடியோவில் பார்த்துட்டோம். அது இல்லாமல் அந்த ஹாலில் அவங்க பேசினது ஒன்று ரெண்டு மட்டும் இருக்குது. அது மட்டும் நான் அதில் கவர் பண்ணுறேன் இன்றைக்கி இந்த வீடியோவில். இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணு நாலு வந்து Annamalai அவர்கள் டைரக்ட் ரிலேட்டட் கிடையாது. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கேரளா த்ரிஷூரில் ஒரு வார்டோடைய கவுன்சிலர், ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டு, பிஜேபியோடைய முதல் முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ரம் கேரளா, அவங்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அதில் உள்ள ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது ரொம்ப துக்ககரமான ஒரு அப்டேட்டு, பங்களாதேஷில் ஒரு ஒரு ஹிந்து வாலிபர் வந்து அகோரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றி ஒரு அப்டேட்டு. அது நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அது நான் என்னால் பகிராமல் இருக்க முடியல. உங்களுடைய பிரார்த்தனைகள் கேட்க வேண்டியிருக்குது. ஸோ இது வந்து நாலாவது அப்டேட். இதனால தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. So முதல்ல அந்த செவிலியர்களுடைய போராட்டத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். பணி நிரந்தரம் கோரி சென்னை சிவானந்தம் சாலையில் போராட்டம் நடத்திய சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்களை மாலையில் கைது செய்து நள்ளிரவில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு போய் விட்டிருக்கிறது திமுக அரசு. இதனால் அதிகாலை நான்கு மணி வரை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் செவிலியர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிக்கிறேன். திமுக தனது தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறில் தமிழகம் முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் மருத்துவர்களும் செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறியிருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஐந்தாவது ஆண்டு முடியப்போகும் தேர்தலிலும் நேரத்திலும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தங்கள் உயிரை குறித்து கூட கவலைப்படாமல் பொதுமக்கள் நலனுக்காக முன்னின்று பணியாற்றியவர்கள் மருத்துவர்களும் செவிலியர்களும். ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளாக தங்களது தங்களை பணி நிரந்தரம் செய்ய அவர்கள் கோரிக்கை வைக்காத இடமே இல்லை. ஆனால் திமுக அரசு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. செவிலியர்கள் கேட்பது ஆட்சிக்கு வருவதற்காக திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றத்தான். அவர்களை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து அவர்கள் கோரிக்கைகளை கேட்டுக்கொள்ளும் அடிப்படை மரியாதை கூட சுகாதாரத்துறை அமைச்சருக்கு கொடுக்க மறுக்கிறார் என்பது பொதுமக்களை திமுக எப்படி நடத்துகிறது என்பதற்கு உதாரணம். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றிய இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு செவிலியர்களை பணி நீக்கம் செய்ததை நாம் கண்டித்து குரல் கொடுத்திருந்தோம். தமிழகம் முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற செவிலியர்களின் கோரிக்கைக்கு எப்போதும் துணை நிற்போம். செவிலியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதாவது போலீஸ் மருத்துவம்லாம் main pillars of the society, அதை எப்படி அலட்சியமாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நேற்று Annamalai அவர்களை வந்து ரீட்டைன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். முதல் விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இவங்க திமுகலேருந்து பிளான் பண்ணி தான் ஒரு சில விதமான மேயர்ஸு அந்த மினிஸ்டர்ஸ்லாம் எப்படி அப்பாயின்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு விதமாக தான் அவங்க அப்பாயின்ட் பண்ணுறாங்க. ஒன்று டம்மி பீஸ் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, இன்னொன்று கொள்ளையடித்து அவங்களுக்கு பணம் கொடுக்குற ஆளுங்களை அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். இப்போ ஒருத்தரை வந்து நான் புத்திசாலியாக காமிக்கணும்னு என்ன பண்ணணும், அவரை சுற்றி ஃபுல்லாக நான் வந்து டம்மியாக முட்டாளாக நான் உட்கார வச்சேன்னா நடுவில் அரைகுறையான அறிவு இருந்தால் கூட அவர் எனக்கு புத்திசாலியாக தெரிவார். இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவாளியாக பெரிய ஆளாக காமிக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி இருக்கு இப்போ சென்னை மேயர்லாம் டம்மி பீஸாக போட்டுறது. அப்போது சுற்றி எல்லாம் டம்மி பீஸு மந்திரிலாம் வந்து பார்த்தா ரொம்ப சுமாரானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கே தோணிடும், அப்போ இவர் தான் புத்திசாலி போல் நம்மளுக்கே தோணிடும். அந்த மெத்தடு தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி சொல்லிட்டு நம்ம நேற்று ப்ரெஸ் மீட்டில் கவர் பண்ணது எல்லாத்தையும் தான் பேசுகிறாரு. பேசிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு வந்து உத்வேகம் கொடுக்குறாரு. நீங்கள் தொடர்ந்து போராடுங்க, வேறு வழி இல்லை. நம்ம இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறதுனால என்ன பண்ணிட்டாங்களாமா, திருப்பூரில் இருக்கிற பொதுமக்களுடைய குப்பைகளை அள்ளுறதை தடுத்துட்டாங்களாமா. ஸோ பொதுமக்கள்கிட்ட ஒரு ப்ரெஷர் வரும்ல, அங்கேருந்து அவருக்கு நிறையா ஃபோன் வந்திருக்கும் போல் Annamalai அவர்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள் போராட்டம் பண்ணுறதுனால இவங்க இங்கே வீட்டில் குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க, இங்கே ஒரே நாறுதுன்னு சொல்லி அங்கே அந்தளவுக்கு வந்து அங்கே ப்ரெஷர் பில்டு பண்ணுறாங்க போல். ஏன்னா இவர் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, யாராவது வந்து ஏன் குப்பையை அள்ள மாட்டேங்கிறேன்னு கேட்டால் இந்த பிஜேபிக்காரங்களாம் சேர்ந்து குப்பையை கொட்ட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு திசை திருப்புறது போல் அங்கே லோக்கலில். ஆனால் எங்கே போய் கொட்ட குப்பையை கொட்டணும், அங்கே இருக்கிற மக்களுக்கு பாதிப்புங்கிறத பற்றி பொதுவாக மனசு போகிறது இல்லை. பொதுமக்களுக்கு வந்து இங்கே இப்போ இங்கே எனக்கு அன்றாட பிரச்சனையை வந்து ஏன் ஜாஸ்தி பண்ணுறதுன்னா இப்போ இவங்க பண்ணுறதான் ஜாஸ்தியாகுதுங்கிற மாதிரியான மனநிலையை கொண்டு வர்றதுக்காக இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப தவறாக பண்ணுறாங்க. நம்ம அவங்களுக்கும் புரிய வைக்கணும், திருப்பூர் மக்களுக்கும் புரிய வைக்கணும். அப்போது நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க மக்களுக்கு தெளிவாக சொல்லிவிட்டு அந்த ஹாஃப் அன் ஹவர் அங்கே எல்லாத்துக்கும் ஒரு உத்வேகம் கொடுத்து ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுனதெல்லாம் பேசியிருந்தார். அதை நான் வந்து நேற்று கவர் பண்ணேன். ஏன்னா நான் அந்த வீடியோவே பார்க்கல, இன்றைக்கி தான் அந்த வீடியோ பார்த்தேன். ஸோ உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிடலாம்னு நினச்சி இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, திருச்சூரில் வந்து நம்மளுக்கு தெரியும் லோக்கல் பாடி எலெக்ஷனில் வந்து பிஜேபி பெரிய அளவில் ஜெயிச்சது. கேபிட்டல் சிட்டி ஆஃப் கேரளாவே வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. கேபிட்டலோடைய மேயர் வந்து இப்போ பிஜேபி ஆள். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது அதில் ஒரு நபர் வந்து ஒரு only and first Muslim candidate of பிஜேபின்னு சொல்லிட்டு அங்கே மும்தாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. திருச்சூரில் உள்ள முப்பத்தஞ்சாவது வார்டோடைய கவுன்சிலர். அவங்களோட இன்டர்வியூ தினமலரில் பார்த்தேன், ஆச்சரியமாக இருந்தது. ஓ, அப்படின்னா வந்து இங்கே நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னா முஸ்லீம்ஸ் ஓட்டே போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த ஊரில் பார்த்தோன்னா முஸ்லீம் வந்து கேண்டிடேட்டாகவே நின்று ஜெயிக்கவும் செய்கிறாங்க பிஜேபி சார்பாக. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு கேப் இருக்குது புரிதல்களில். நம்ம ஊரில் வந்து என்ன சொல்கிறாங்க, பிஜேபினாலே மைனாரிட்டி வில்லன் தானே இங்கே சொல்கிறாங்க. அங்கே வந்து அதை எதிர்த்து ஜெயிச்சு காமிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாக இருந்தது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை பாருங்கள். அவர் வந்து அந்த கேண்டிடேட் வந்து அவங்க அப்பா தமிழ் போல், ஸோ ஃபுல் இன்டர்வியூ தமிழில் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த பார்ட்டி வந்து என்னை வேறு ஆளாவே பார்க்குறதில்ல, அவங்க எனக்கு முழு நம்பிக்கை கொடுத்தாங்க, நாங்கள் ஜெயித்தோம், நாங்கள் பல விஷயங்கள் பண்ணோம், மோடிஜியோடைய டெவலப்மெண்ட் மாடல் ஜெயிச்சோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திருச்சூரோட எம்பி வந்து சுரேஷ் கோபி அவர்கள், அவர் இப்போ தான் ஜெயிச்சிருந்தார். அப்போ இதெல்லாம் புட் டுகெதர் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு வந்து அது சுவாரஸ்யமாக இருந்தது அந்த தகவல் அண்ட் இன்ஃபர்மேஷன். அதை போய் சேரணும் மக்கள் மத்தியில். நீங்கள் பயமுறுத்துகிற அளவுக்கு இவங்க தப்பாக வந்து மதம் சார்ந்து மத அரசியல் பண்ணுறது அவங்க தான் வச்சுக்கோங்களேன். அதாவது யாரெல்லாம் வந்து மதத்தை பேரில் பயமுறுத்தி பயமுறுத்தி பண்ணுறவங்க தான் மத அரசியல் பண்ணுறாங்க. அது பொதுமக்களுக்கு புரியணும். அதனால் இதெல்லாம் வந்து நல்ல உதாரணம். இவங்களால் வந்து என்ன பண்ண முடியும்னா அந்த அந்த போலி மதசார்பின்மைங்கிற அந்த பயமுறுத்ததை வந்து இவங்களால் போக்க முடியும். ஸோ இந்த விஷயம் நிறைய பேர்ட்ட போய் சேரணும்னு நினச்சேன். நாலாவது, பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்ருக்கு, ஒரு ரகளை நடந்துகிட்ருக்கு. போராட்டம் சொல்லக்கூடாது, ஒரு கலவரம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு என்ன காரணம், அவங்கெல்லாம் ஏற்கனவே கலவரம் பண்ணி அந்த பிரைம் மினிஸ்ட்ரியை அடித்து துரத்தி அவங்களே இப்போ இந்தியாவில் தான் வந்து தஞ்சம் புகுந்துருக்கிறாங்க. அமெரிக்கா கை கைக்கூலி ஒருத்தர் தான் அங்கே இப்போ வந்து இன்சார்ஜ் பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அதெல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ திரும்பி என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. பெரிய கலவரம் வெடிச்சிருக்குது. பர்டிகுலர்லி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக கலவரம் வெடிச்சிருக்குது. இந்தியாவோட எம்பசிலெலாம் போய் தாக்குதல் பண்ணுறாங்க. அதை பற்றி நான் டீட்டெயில்டாக ஜியோ பாலிட்டிக்ஸ் எபிசோட் அப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் என்ன பண்ணுறேன்னா பங்களாதேஷ் என்ன பிரச்சனைங்கிற பற்றி நான் சொல்கிறேன். அதில் டீட்டெயிலாக பாருங்க இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னு சொன்னால். பட் இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சொன்னால், நேற்று ஒரு ஹிந்து இளைஞர் தீபு சந்திர தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அகோரம் வகையில் வந்து துன்புறுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளோட இரங்கல்கள் தெரிவித்து அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வேண்டிப்போம். பெரியவங்களோட ப்ரேயர்ஸ் வேணும். பாவம், ரொம்ப மன சங்கடமாக இருந்துச்சு எனக்கு. அது ரெண்டு ரெண்டு கோரிக்கை எனக்கு உங்ககிட்ட இருந்து. ஒன்று, அவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சு இறந்துருக்கிற அப்படி. ரெண்டாவது என்னோடய கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்க யாரும் எதிர்ச்சியாக கூட அந்த வீடியோ பார்த்துறாதீங்க. ஸோ யாராவது அனுப்புனாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க, ஃபேஸ்புக்கில் அனுப்பிச்சாங்க, யூடியூப்பில் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துறாதீங்க. ரொம்ப மன சங்கடமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கே வந்து என்ன சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த வீடியோ. ஸோ என்னோடய சஜஷன் வந்து வார்னிங், டெ டெஃபினட்டாக பார்க்காதீங்க, அது தேவையில்லை நம்மளுக்கு. நான் துரந்தரில் கூட நிறையா ஹாரிஃபிக் சீன்ஸ் இருக்கும், அதெல்லாம் நான் ஏன் பார்க்கணும்னு நினச்சேன், இல்லை மற்றவங்களும் பார்க்கணும் ஏன் நினச்சேன்னு சொன்னால், அதை பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ தூரம் நம்மளுக்காக தியாகம் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க நம்மளோட சோல்ஜர்ஸ்ன்றது தெரியணும் தெரியுன்ற தெரியணுன்றதுக்காக நான் சொல்லியிருந்தேன். பட் இந்த வீடியோ வந்து பார்க்குறது நான் அட்வைசபிளே இல்லை, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ட்ராமா மாதிரி ஆகிடும் இப்போ ஒரு சில ரொம்ப இலகின மனசில் உள்ளவங்களாம் பார்க்குறதுக்கு. அதனால் என்னோடய சஜஷன் அண்ட் வார்னிங் பார்க்காதீங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம கையிலாகாம தான் இருக்கிறோம். ஸோ இங்கே ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும், ப்ரே பண்ண முடியும். கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கிறதுனால. ஸோ மனசால நம்ம கடவுளை வேண்டிப்போம், கடவுளால் தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும். கலியுகம்னு நம்ம கேள்விப்படுறதெல்லாம் நிஜமாலுமே கலியுகம் நடந்துட்டு இருக்குங்கிற இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது தெரியுது. ஒரு பயமுறுத்துற மாதிரி இருக்குது, சில்லிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நிஜமாலுமே கலியுகத்தில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோலாம் வந்து ப்ரூவ் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த ஒரு க்யூரியாசிட்டி கூட நீங்கள் பார்க்காதீங்க, ப்ரே மட்டும் பண்ணுங்கள். உங்களோட பிரார்த்தனைகளுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனைக்கு. ஸோ அது கண்டிப்பாக என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. நான் யோசிச்சேன், அண்ணாமலை டுடே இதை பற்றி பேசணுமா வேண்டாமான்னு சொல்லி நான் யோசித்தேன். பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்னால் பேர் வச்சிருக்கோம், இந்த மாதிரி இதெல்லாம் பேச வேணாமான்னு யோசிச்சேன். ஆனால் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்ங்கிற நம்ம நோக்கம் என்னென்னா, நல்ல விஷயத்தை கொண்டு வரணுன்றதான் நம்மளோட நோக்கம். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்காமல் இருக்க முடியாது. நான் பார்த்துட்டேன், அதை பார்க்காம அதை அதை இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம போகிறது சரி கிடையாது. அப்போது வேறு என்ன பண்ண முடியும்னு நம்ம யோசிப்போம். இதான் வந்து என்னோட அப்டேட்டு.
நான் மீண்டும் இன்னொரு Positive Politics video சந்திக்கிறேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் பங்களாதேஷ் பிரச்சனையை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய் பாருங்கள். வணக்கம்.